வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்திங்கன்னா கோவை மாவட்டத்தில் நடக்கிற சக்தி காலேஜ் நடத்தின வேளாண் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து சனி ஞாயிறு இரண்டு நாட்கள் நடைபெறும். முதல் நாள் பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகள், முட்டுக்கடாய்கள், நாய்கள், விதவிதமான நாட்டு நாய்கள்னு ஷோக்கு வந்திருக்கும். ஓகே, இன்றைக்கி நம்ம ப இந்த பதிவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா முட்டுக்கடாய்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொள்ளாச்சியிலிருந்து ஒரு குரூப் வந்திருக்காங்க, அவங்கள தான் டீட்டெயிலாக கேட்க போகிறோம். அது போக பொட்டுக்குட்டிகள், சண்டைக்கடாய் குட்டிகள் வேணாலும் வாங்கி தரேன்னு இருக்காங்க. எத்தனை ஆடுகள் கொண்டாந்துருக்காங்க, எப்படி என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டலாம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம்.
Welcome to Tamilsingam channel.
வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து சக்தி வேளாண் திருவிழாக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எத்தனை முட்டுக்கடாய் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா நம்ம தரப்புல ஒரு ஆறு ஏழு கடை வந்திருக்குங்கண்ணா.
ஆறு ஏழு கடாய். சரி சரி.
ஆமாங்க, அது இல்லாம குட்டீஸும் கொண்டு வந்திருக்கோம் டிஸ்பிளேக்காக.
குட்டி எல்லாமே சேலுங்களா?
ஆமாங்கண்ணா.
குட்டி எல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா ஆறு ஐநூறு ஏழு ரூபா அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறேன்
சரி ஓகே. அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துங்க. எங்க இருந்து வரீங்க?
தாரம். ஆனா நம்ம பொள்ளாச்சியில ஏகே குரூப்ஸ்ன்னு சொல்லிட்டீங்கன்னா முட்டுக்கடைக்கா நமக்கு ஒரு தரப்பு இருக்குங்க. நம்ம அதெல்லாம் பெட் ஃபார்ம் வச்சிருக்கிறோம். A to Z pet item எல்லாமே நம்மகிட்ட கிடைக்குங்க.
ஆ,
நம்ம பேர் முத்துக்குமார், இதெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க. இதெல்லாம் அவங்க சர்க்கிளோட கிடாய்ங்க.
இதெல்லாம் உங்க கேங்குங்களா? ஓகே, இதெல்லாமே உங்ககிட்ட இருக்கிற பெரிய பெரிய கடாய்கள்.
ஆனா நம்மகிட்ட இது இல்லாம ஒரு முப்பது கடை இருக்கு. அதெல்லாம் பந்தய ரீதியா இருக்குன்னா நம்ம அதை வெளியில காட்டுறது இல்லைங்க.
ஆ,
இது மெயினா டிஸ்பிளேக்காக வச்சிருக்கிறோம்.
கண்ணு பட்டுன்னு அப்படியே உள்ளே அமைச்சிட்டீங்களா?
கண்ணு பற்றுங்கிறக்காக இல்ல, அடுத்தது எல்லாம் பந்தயத்துக்கு போட்டிருக்குது. அதனால நம்ம இங்க வந்து டயர்ட் ஆக அப்புறம் மறுபடியும் ரெடி பண்ணிட்டு இருக்கணுங்கிறக்காக ரெஸ்ட்ல வச்சிருக்கிறோம்.
சரி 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 ஓகேங்க.
அதெல்லாம்
அப்படி இதை பத்தி டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
தாராளமானா. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இருசல் சவளம் மரங்க. இது வந்து நாலு பல் கேட்டகரியில இந்த கடை கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆ,
ஆமாங்க. வயசுன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டே கால் வயசு ஆச்சுங்க.
இவர் எத்தனை மேட்ச் எத்தனை மேட்ச் வின் பண்ணியிருக்காருங்க?
ஆனா இது நாங்க ஒரு ஒன்பது களம் போட்டிருக்கோம்னா மேக்ஸிமம் ஒன்பதுமே ஜெயிச்சா இருக்குங்க. சரி ஜோடி அல்லது பந்தயத்துல தான் நிக்குதுங்க.
ஒன்பதுமே ஜெயிச்சு. சரி சரிங்க.
ம்.
பேர் என்ன வச்சிருக்கீங்க?
இது பேர் தங்கம்.
தங்கம்.
ஆமாங்கண்ணா.
ஆள் ஜம்முன்னு இருக்கு. இதே இதுல சேருங்களா?
எதுங்கண்ணா?
பொட்டு கடாயில?
ஆ பொட்டுல சரிங்கண்ணா. ஆமாங்க.
பொட்டுல சேரும்.
ம்.
சரி ஓகே. அங்க ஒருத்தர் டயர்டா படுத்துட்டாரு.
இவர் பேர் வெள்ளையங்க. ஆமா, நான் காலையில நேரமா வந்துட்டோம், ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டோம்.
ஆ,
காலையில இருந்து நின்றுட்டு இருக்கலாம், தம்பி படுத்திருக்கிறா அப்படிங்க.
டயர்டாகி படுத்துட்டாரு. ஏ
இல்ல இல்ல சும்மா இருங்க.
எந்தாச்சும் முட்டிடாத.
ஆஹ் அதெல்லாம் ஒண்ணு.
இவர் பேர் என்னங்க?
இவர் பேர் வெள்ளையண்ணா.
வெள்ளையன்.
ம்.
இவர் எத்தனை பல் போட்டிருக்காருங்க?
ஆனா இது கடப்பல்லுங்க. கடப்பால இப்ப ஒரு மூணு மாசம் ஆச்சு கடப்பல் மாறிங்க.
கடப்பல் மாதிரியே மூணு மாசம் தான் ஆகுது.
ஆமாங்க.
இவர் எத்தனை மேட்ச் வின் பண்ணியிருக்காருங்க?
இவர் ஒரு ஆறு மேட்ச் பண்ணியிருக்கிற அப்படின்னா ஆறுமே பந்தயத்தான் நிக்குதுங்க.
ஆறுமே பந்தயத்துலதான்.
ம்.
சரி சரி. கண்கருப்புல சேருமா?
கண் கருப்புல சேராங்கன்னா இது கண் செவல அந்த மாதிரி சேருங்க, இருசல சேருங்க.
கண் செவலா. இது எந்த ஏரியா குட்டிங்க?
இது கம்பம் ராம்நாடு அந்த டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்ததுண்ணா.
ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தது. சரி சரி. அப்படியே அந்த இருக்கிறதை பாத்துடலாங்களா?
வாங்க.
இதுங்க
இது எட்டயபுரம் செவலமரை சேருங்கண்ணா. இது ஒரு ஒரு ஒன்றரை வயசு கிடா.
செவல மரம்.
இங்க நாலு பல்லு இப்பதான் பல்லு போட்டிருக்குதுங்க. நாலு பல்லு கேட்டகரியில கொண்டு வந்திருக்கோம்.
சரிங்க,
இது சுத்தமான எட்டயபுரம் செவலமரை சேருங்க.
செவல மரையில சேரும்.
ஆமாங்க,
அது பொட்டு, இது பொட்டுல தான் சேரும்.
பொட்டுல தான் சேரும். பொட்டுல வந்து பொட்டும் வரும், செவல மறையாவும் வருங்க. இதே இப்ப கருப்பு வந்துச்சுன்னா கருமறையோட சேருங்க.
சரி சரிங்க. இது வந்து எத்தனை பல் போட்டிருக்குங்க?
இது நாலு பல்லுங்க. நாலு பல்லு இப்ப பல்லு மாறி இருக்குங்க.
எத்தனை மேட்ச் வின் பண்ணியிருக்காருங்க?
ஆனா இது இப்பதான் பல்லு மாறுறதுனால ஒரு ரெண்டு மேட்ச் மட்டும் போட்டு அப்படியே நிக்குதுங்க. ரெண்டு மேட்ச் மட்டும் பார்த்து நிக்குது.
ரெண்டு மாசம்
இப்பதான் பல்லு மாறி இருக்கு நாலு பல்லுக்கு. இனிதான் மேட்ச் தொடர்ந்து போடணுங்க.
உண்மையில தான் போடணும்.
ஆமாங்க.
சரிங்க ஜி, அப்படியே அடுத்து பார்த்தலாம்.
அண்ணா அதுதான் அண்ணா அண்ணா அவங்களோட.
அதான் இந்த இது என்ன ரகத்துல சரிங்க?
ஆனா இதுவும் அதே மாதிரி செவல மர டைப்ல சேருங்கண்ணா. இதுவும் நாலு பல்லுங்க.
சரிங்க,
இது வந்து பேர் பாத்தீங்கன்னா சைக்கோ மாறன்பாங்க.
சைக்கோ.
எந்த டைம்ல எப்படி இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது. அதனால இது பேரே வந்து சைக்கோ மாறனுங்க.
இவர் எத்தனை மேட்ச்ல வின் பண்ணியிருக்காருங்க?
ஆனா இது ஒரு மூணு மேட்ச் அடிச்சிருக்குதுங்க.
மூணு மேட்ச் அடிச்சிருக்கு.
ம்
சரி ஓகே. ஆள் சேட்டையா இருக்க மாட்டிருக்கு.
ஆனா பயங்கரமான சேட்டை. இப்ப சாதாரணமா நிக்கும், திடீர்னு அதோட இது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க.
சரி சரி.
அதனால பேர் வந்து சைக்கோ மாறனுங்க.
வந்து சைக்கோ மாறன்.
ஆமாங்க.
டேய் டேய் கூப்பிடுறானா இல்ல முடிக்கிறானான்னு தெரிய மாட்டேங்குது,
கூப்பிடுறானாங்கிறது இல்ல, நம்ம கூப்பிடுறான்னு பக்கத்துல போனோம்னா அடிச்சு போடுங்க.
அடிச்சிருவா. சரி ஓகே ஜி. இந்த மாதிரி முட்டுக்கடை எல்லாம் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
தாராளமா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
என்னென்ன ரகங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனா நம்ம முட்டுக்கடான்னு இல்லை, A to Z pet item எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். பெரிய கிடாக்களும் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
பெரிய கடாயும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, பெரிய கிடா, பெட் ஐட்டத்துல டாகு, ஃபிஷ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரிங்க, எல்லாமே பண்றீங்க.
ம்
இப்போ இந்த சக்தி வேளாண் திருவிழாக்கு வந்திருக்கீங்க, வேளாண் கண்காட்சியா?
ஆமாங்க ஆமாங்க.
இது வந்து எப்படி நடக்குதுங்க, எப்படி டீட்டெயில் சொல்லிருங்க.
ஆனா இது நம்ம தொடர்ந்து நம்ம இது ஒரு அஞ்சு வருஷம், இது லாஸ்ட் டைம் நம்ம பொள்ளாச்சியிலே நடக்குங்க.
ஆ
சமத்தூர்ல வந்து வேளாண் திருவிழா அங்க நடக்கும். இப்போ அது முடிச்சு இப்ப மூணு வருஷம் இங்க மாத்தி நாங்க இங்க பண்ணிட்டு இருக்கிறோங்க. இது என்னன்னா எங்களுக்கு கீழே உள்ள பசங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்து ஒரு மோட்டிவேஷன், அவங்களும் குட்டி எடுத்து வளர்க்கணும் பிடிக்கணுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய என்டர்டைன்மெண்டா இருக்கு.
சரி சரி
ஒரு நாட்டினம் வந்து அழியாம பாதுகாக்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் ஷோவா இருக்குதுங்க.
சரிங்க.
கண்டிப்பாக
சரி ஓகே. அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் தர முடியுமா?
கண்டிப்பா நான் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துடலாங்க. எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு இருபத்தி மூணு எண்பத்தி நாலு தொண்ணூத்தி நாலுங்க. நம்ம லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சியில அஞ்சுதா பெட் ஃபார்ம்னு சொன்னீங்கனாலே உங்களுக்கு கூகுள்ல இருந்து எதுல செட் பண்ணாலும் தெரியுங்க.
ஏ டு ஜெட் தெரியும்.
அஞ்சுதான்
ஆ இப்போ வந்து உங்ககிட்ட கிடாய்கள் வேணாலும் கிடைக்கும், பெரிய கிடாய்கள்.
கடாய்கள் இல்லைங்க, A to set pet item எல்லாமே ஒரு பண்ணைக்கு தேவையான அனைத்து கால்நடைகளும் கிடைக்குங்க. ஆடு மாடு கோழி குதிரை நாயில இருந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க.
ம் நன்றிங்கண்ணா.
சரி ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.